எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் 24/7 ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அன்ஷிதா ஆஹா, அன்ஷிதா ஓஹோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் யாருமே ஜெயிச்ச ஜாக்லின் வந்து பாராட்டல அப்படிங்கிறது கேவலமான ஒரு விஷயம். அதுவும் அவங்க எஃபர்ட்லாம் வந்து சுத்த வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய் கோமாளிகளா, முதல் இண்டிவிஜுவல் கேமும் உங்களுக்கு ஆட தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறதே தெரியல. ஸோ நம்மளை ப்ரூவ் பண்ணிக்க வேண்டிய இடம் தான் பிக் பாஸ் அப்படின்றத இந்த தற்குறிகளுக்கு தெரியுமா அப்படிங்கிறதே தெரிலங்க. லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க. முத்துக்குமாரன் தான் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக நானும் இருந்தால் ப்ரூவ் பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. தவிர மிச்சம் எல்லாருமே தீபக் ஒரு பக்கம் தூங்க போயிட்டாப்புல, அருண் நம்ம ஷாஜராலாம் வந்து பார்த்தீங்கன்னா நானாக இருந்தால் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, இருந்திருக்க மாட்டேன், எதுக்கு இதெல்லாம் நம்ம ப்ரூவ் வேறு எதுலையாவது நம்ம ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த அன்சிதா என்னமோ இந்த அம்மா வந்து பயங்கர ஒரு விஷயம் பண்ண மாதிரியும், ஆக்சுவலாக வாய் இருந்தனால தான் நீங்கள் வந்து மாட்டினீங்க. இப்போ ஜாக்லின் அதை வாய் வந்து குறை சொல்லிகிட்டு இருக்கு. முதல்ல என்ன சொன்னா ஜாக்கு, மஞ்சரி பொம்மை மஞ்சரி எடுத்துகிட்டு போய் ஜாக்லின் பொம்மையை உள்ளே வச்சா இவ போயிடுவேன்னு சொன்னான் கரெக்டாக. பட் ஆனால் ஏன் போகல ஏன் போகல, அப்போ எனக்கு அவளுக்கு என்ன சண்டை வருதா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, ஏய் உனக்கு தெரியுமா தெரியாதா ஜாக் என்னென்ன வேலை பார்த்தாங்கன்ட்டு என்னத்தை லூஸ்தரம் வளரிட்டு இருக்கு. அதுக்கும் இந்த பாய்ஸ்லாம் வந்து ஆமாம்மா ஜாக்லின் இண்டிவிஜுவல்னு காட்டணுன்றதுக்காகத்தான் இருந்தாள், அவள் கேம் தான் ஆடினா, அவள் பொம்மைக்காக விளையாடல, அவள் அவளுடைய கேம் ஆடினா, நீ அவளுடைய கேம் ஆடின அப்படின்ற மாதிரி திருப்பி விட்றானுங்க. நான் என்ன சொல்கிறேன், அடே ஜாக்லினோட பொம்மையை வச்சது யாரா உள்ளே போய் மஞ்சரி எதுக்கு வச்சா, என் பொம்மையை நீ காப்பாற்றுவ அப்படின்ற வாக்கா அவள் கொடுத்தா. அது தெரியுமா தெரியாதா எங்களுக்கு? சொன்னது வாஸ்தவம் தான். மஞ்சரி வந்து முதலே போய் முடியாமல் அவங்க போய் வச்சுருந்தாங்கன்னா ஜாக்லின் போய் வச்சுருப்பாங்க. ஆனால் மஞ்சரி கன்வின்ஸே ஆகலை. கடைசி வரைக்கும் அந்த பொம்மையை வச்சுக்கிட்டு நான் வைக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி அடம் பிடிச்ச மஞ்சரியை பேசி கன்வின்ஸ் பண்ணி இண்டிவிஜுவலாக அவங்க ஒரு கேம் பண்ணி மஞ்சரியை அங்கே உள்ளே வைக்க வச்சு அவங்க சரி எனக்காக நீ வச்சுட்ட, கன்வின்ஸே ஆகாத மஞ்சரி ஜாக்லின்காக ஒரு விஷயம் செய்கிறா அப்படிங்கிறப்ப சரி ஜாக்லின் நான் வந்து மஞ்சரிக்காக நிற்கிறேன், அது அன்சிதா இருந்தாலும் சரி பொன்சிதா இருந்தாலும் சரி எந்த குன்சிதா இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு நிற்கிறா. அதுக்கு தான் அதான் கட்ஸு. நீ எதுக்கு உக்காந்த மொத அன்சிதா, நீ உட்காந்தது தான் வேஸ்ட் எனக்கு தெரிஞ்சு. கேட்டால் மஞ்சரி போகக்கூடாது உட்காரல, உட்காந்துக்கோ, இவன் மஞ்சரி போகணும்னு உட்காடுறான், அவ்வளோதான் மேட்ரு. தீபக் அண்ணாவை ஜெயிக்க வைக்கணும், அவன் போய் படுத்து தூங்கிட்டு இருக்காப்புல நம்ம தீபக் நல்லா குரட்டை விட்டுட்டு, அவருக்கு எதுக்கு நீங்கள் போய் விளையாடுறீங்க? அப்போ நீங்கள் விளையாடுறது யார்? அப்போ உங்கள் கேம் தானே எக்ஸ்போஸ் ஆகிருக்கு, ஜாக்லின் கேம் எங்கே எக்ஸ்போஸ் ஆச்சு? அவன் ஒரு இண்டிவிஜுவலான ஒரு ட்ராக்ல வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுறான் அப்படிங்கிறப்ப எல்லாரும் சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க இது ஜாக்லினா விளையாண்ட கேம், ஜாக்லினா விளையாண்ட இண்டிவிஜுவல் கேமுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்டா. இங்கே எல்லாருமே இண்டிவிஜுவல் கேம் தான் விளையாட வந்திருக்கோம், யாரும் வந்து குரூப்பாக வந்து மாவரைக்கு வரல இங்கே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவன் விளையாண்டா விளையாண்டுட்டு போகிறான், உங்களுக்கு என்னடா பிரச்சனை? அந்த சுற்றி நின்று எல்லாரும் வந்து ஜாக்லின் பண்ணுறது வேஸ்ட், ஜாக்லின் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறது அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் தான் நான் வந்து இரிட்டேட் இரிட்டேட், நான் எத்தனை நாள் இருப்பேன், நான் விட்டே கொடுக்க மாட்டேன் அப்படின்னோடனே லைட்டாக உங்களுக்கு வந்து நேச்சுரல் உபாதைகள் வந்த பிறகு உடனே ஓடுறது யார்? அதுவும் சொல்கிறாங்க எனக்கு லைட்டாக இதாகிடுச்சு அப்படின்ட்டு. இதெல்லாம் எதுக்குன்றேன். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உடைக்கணும்னு சொல்லி விரும்பும் பொழுது ஜாக்லின் முதலே சொல்லிட்டால 2 நாள் 3 நாள் நான் உட்காருவேன், என்ன பண்ணுவீங்க அப்படின்றப்ப அப்போ நீங்கள் ஃபைட் பண்ணணும்ல. அடுத்து இன்னொன்று சொல்கிறாங்க, ஜாக்லின் கூட தான் வந்து தர்ஷிகா போட்டி போட்டு ஆடணும், விஷால் கூட தர்ஷிகா ஏன் போட்டி போட்டு ஆடுறாங்க, தர்ஷிகா வந்து சி இப்படி ஒரு கேமா அப்படின்னு. ஏம்மா அப்படி சொல்லவே கூடாது. தர்ஷிகா ஒரே பொம்மையை வந்து தூக்கிட்டாங்க, அதுதான் வெளியே போகுது, சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது விஷால் வந்து போய் கொஞ்சம் ட்ரை பண்ணி தர்ஷா பொம்மை அவன் தான் தூக்கிட்டு போகிறான்னு பார்க்குறேன். அவன் அவனுக்காக விளையாடுறான். இப்போ என்ன, இப்போ எல்லாருமே இண்டிவிஜுவல் கேம் இங்கே ஆட முடியாது. இந்த கேம் பொறுத்த வரைக்கும் குரூப் கேம் தான் ஆட முடியும். ஸோ தர்ஷிகா டால் எடுத்து போய் விளையாடுறான், இவங்க லாக் பண்ணி ஒரு பொம்மையை எடுத்து வச்சுக்கிறானுங்க. ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா போக முடியல, ஸோ அவுட் ஆயிடுறான். உடனே ஜாக்லின் கிட்ட ஒரு வாக்குவாதம் வருது, உன் பொம்மை தான் போயிடுச்சு நீ பேசாத அப்படின்ற மாதிரி. ஆனால் ஜாக்லின் பொம்மை போயிடுச்சு, அவன் வேறு ஏதோ பொம்மையை வச்சு மிரட்டுறாங்க, உள்ளே போக முடியல. இல்லை விஷால் பொம்மையாக கூட இருக்கலாம், உள்ளே போகாதுன்னொடனே அவன் போய் திருப்பி தர்ஷிகா பொம்மையை வந்து என்ன பண்ணியிருக்கலாம், விஷால் பொம்மையை வச்சுட்டு தர்ஷிகா பொம்மையை வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆயிருக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதாவது எந்த பொம்மை அவனை வச்சு தர்ஷிகா வெயிட் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ விஷால் வந்து தர்ஷிகா 100% ஆடிருக்கான் அப்படிங்கிறது இந்த ப்ரோமோ பார்க்கும்போது தெரியுது. அதுக்காக இப்படியாடா அடிச்சாடுற மாதிரி ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இதெல்லாம் சாதாரண விஷயம், எல்லா சீசன்லையும் இதை விட பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.